உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைகளுக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே திருப்பாடல் 7 குறித்து நாம் சிந்திப்போம். 7வது அதிகாரம் 9வது இறைவார்த்தை அழகா சொல்லுகிறது, பொல்லாரின் தீமையை முடிவுக்கு கொண்டு வாரும், நல்லாரை நிலைநிறுத்தும், நீர் எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிபவர், நீதி அருளும் கடவுள். இன்னைக்கு உலகத்தை பார்க்கிற போது அடிக்கடி அநேகர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இதுதான். தீமை செய்யறவங்க, தருதலையா இருக்கிறவங்க, பொறுக்கித்தனம் பண்றவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆனால் கடவுளுக்கு பயந்து நன்மை செய்கிறவர்கள், நல்லது செய்கிறவங்க, நீதிமான்களா இருக்க முயற்சி எடுக்கிறவர்கள் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய துன்பங்கள், வேதனைகள் அதிகம் அதிகம் அதிகமாய் இருக்கிறது. அப்ப இயல்பா நமக்கு வரக்கூடிய கேள்வி, ஒருவேளை நாமும் தவறின் பக்கம் செல்லலாமா, நாமும் தவறு செய்யலாமா அப்படிங்கிற எண்ணத்தோடு இன்னைக்கு ஒரு சின்ன குழப்பத்தோடு இருக்கோம். இன்னைக்கு ஆண்டவர் ரொம்ப அழகா பதில் சொல்றாரு இன்றைய திருப்பாடல் வாழ்த்தொலி வழியாக. ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்தேன். தாவீது சொல்கிற வார்த்தைகள், ஆண்டவரே உம் நீதிக்கு ஏற்ப, நேர்மைக்கு ஏற்ப, வாய்மைக்கு ஏற்ப எனக்கு தீர்ப்பளியும். ஏன்னா என்னோட வாழ்க்கையில முழுவதுமாக நான் உம்மை பிரியப்படுத்தும்படி உம் திட்டத்தை உணர்ந்து உம் திருவுளத்தை புரிந்து உமக்கு பிரியமாய் வாழ்வதற்குரிய சூழ்நிலைகளை எடுத்திருக்கிறேன். அப்படி இருக்கிற போது தீமைகள் என்னை அணுகாதபடி உம் சிறகை நிழலில் வைத்து வல்லமையாய் என்னை பாதுகாத்தருளும்னு சொல்வது போல் இருக்கிறது. இங்கே தாவீதினுடைய இதயத்தை நாம் பார்க்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளுடைய நீதியையும் எல்லா நிலையிலும் நடத்த விருப்பப்பட்டவராய் இருக்கிறார். தனிப்பட்ட சலுகையை தாவீது ஆண்டவரிடத்துல ஜெபிக்கல.
நீதியாக இருக்கவே ஜெபம் செய்கிறார். மூணு காரியங்களை இந்த திருப்பாடல்ல நம்ம கற்றுக்கொள்ள முடிகிறது. முதலாவதாக தீமை, அதை குறித்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதன் வழிகளை ஆய்ந்தறிந்து விட்டொழிப்பதற்கான வழிகளை தாவீது செய்ய சொல்கிறார். இரண்டாவது, இறைவனுடைய திட்டம் எது, இறைவனுடைய திருவுளம் எது என்பதை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு அதை ஏற்று தனக்கு ஏற்புடையபடி வாழ்வதற்குரிய வளர்வதற்குரிய முயற்சிகளை செய்வதற்காகவும் சிறப்பாய் அழைப்பு கொடுக்கிறார். குறிப்பா விடுதலை பயணம் 4வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில மோசேவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விசேஷித்த அழைப்பு, 4வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில மோசே சொல்லுகிற வார்த்தைகள், ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிற அழைப்பை உணர்ந்து கொண்டு உமக்கு பிரியமாய் இருப்பதற்குரிய சூழ்நிலைகள் இதோ, நாவு வன்மையற்ற பேச்சற்ற இதோ என்னை நீர் தெரிந்தெடுத்திருக்கிறீர் என்று தன் நிலையை உணர்ந்து கொண்டு தன்னை அர்ப்பணிக்கிறதை நாம் வாசிக்க கேட்கிறோம். மூன்றாவதாக தீமையை கண்டுணர்ந்து முயற்சித்து அதை விட்டு விலகுவதற்குரிய சூழ்நிலைகளை சிறப்பாய் உருவாக்குவது. இன்னைக்கு அதைத்தான் நம்ம சிறப்பாக செய்யணும். என்னோட வாழ்க்கையில முடிஞ்ச அளவு நன்மைகளை செய்வேன், நல்லது செய்வேன். அதை மக்கள் புரிந்து கொள்கிற போதும் சரி, பார்க்கிற போதும் சரி, பார்க்காத போதும் சரி, என் மனசாட்சிக்கு நாளை கடவுள் முன்னால நான் போய் நின்று கணக்கு கொடுக்கணும். ரொம்ப அழகா கொலோசியர் புத்தகம் சொல்லுது, ஒவ்வொருவரும் அவருடைய வாழ்க்கை நெறிக்கு ஏற்ப கடவுளுக்கு கணக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று ரொம்ப அழகா சொல்லுது. அப்ப சபையுரையாளர் புத்தகம் 12வது அதிகாரம் 14வது இறைவார்த்தை சொல்லுது, ஆண்டவருடைய பார்வையிலிருந்து எதுவும் மறைக்கப்படுகிறதில்லை, அது நல்லதோ கெட்டதோ கடவுளே தீர்ப்பு வழங்குவார் அப்படின்னு சொல்லுது. தீமை செய்கிறப்ப நம்ம ஒருவேளை நினைக்கலாம், யாரும் பார்க்கல, யாருக்கும் தெரியல, நான் மட்டும் தான் தப்பு செய்கிறேன், நாங்கள் ரெண்டு பேர் தான் தப்பு செய்கிறோம், எங்களுக்குள்ள மட்டும்தான் தெரியும், எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துருச்சு அப்படின்னா இந்த தப்பு வெளியில தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு முட்டாள்தனமாய் நினைத்து கொண்டிருக்கிறோம். கடவுளுடைய பார்வையிலிருந்து எதுவும் தப்புகிறதில்லை. இந்த உலக பிரகாரமாய் வாழ்கிற போது இங்கே வேணா நம்ம தப்பிச்ச மாதிரி இருக்கலாம், ஆனா கடவுள் நிச்சயமாய் அதற்கு தீர்ப்பு வழங்குவார். அதே போல நன்மை செய்கிற போது யாரும் உன்னை கண்டுக்கல, யாரும் உன்னை கொண்டாடலை, யாரும் உன்னை தலையில வச்சு செய்யலை அப்படிங்கிறப்ப வருத்தப்படாத, கடவுள் பார்க்கிறார். ஏற்ற காலத்தில் அதற்கான பரிசினை அவர் உனக்கு கொடுப்பார். அப்ப நம்ம செய்ய வேண்டியது, பொல்லார் நல்லா இருக்காங்களேன்னு நினைக்கிறத யோசிக்கவே வேண்டாம். அந்தந்த நேரத்தில் கடவுள் அதற்கான தீர்ப்பை நீதியோடும் வாய்மையோடும் தருவார். உணர்வோம், ஒப்பு கொடுப்போம். நேசிக்கிற தெய்வமே, சோர்ந்து உடைந்து குழப்பத்தோடு உடைந்திருக்கிற சூழ்நிலையில் துணையாய் தூணாய் நீர் இருந்து எங்களை வல்லமையாய் நடத்தும். எல்லா நிலையிலும் சூழ்நிலையிலும் நீர் கொடுக்கிற அந்த உன்னத பரிசுக்காய் தாகத்தோடு ஓட உழைக்க வழி நடத்தும். இதோ வாழ்வின் ஓட்டத்தை நிறைவு செய்தேன், வாழ்வின் மணிமுடியை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் பிரசன்னத்தில் காத்திருக்கிறேன் என்று சொன்ன புனித சின்னப்பரை போல எங்களுடைய இதயமும் எல்லா நிலையும் சூழ்நிலையும் உமக்கு பிரியமாய் இருக்க வழி நடத்தும். ஆமேன்.